அனைவருக்கும் வணக்கம். VETRI MURUGA REAL ESTATE சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பாட்டுக்கிற பூமி பார்த்தீங்கன்னா 5.5 ஏக்கர் உள்ள ஒரு அருமையான தென்னந்தோப்பு தான் பாட்டுக்கிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை ஏரியாவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. செஞ்சேரிமலைலேருந்து வந்தோம்னா அதிகபட்சம் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே இந்த பூமிக்கு வந்து ரீச் ஆகிடலாம். நம்ம தார் ரோடு ஃபேஸ்லேருந்து அப்படியே வந்து நம்மளுக்கு பூமி வந்து ஸ்டார்ட் ஆயிரும். இது வரைக்கும் நம்ம சேனல் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற இந்த மாதிரி வீடியோ பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து வந்துட்டுருக்கும். இந்த 5 ஏக்கர் 60 சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா தனி கிணறு, தனி சர்வீஸு, அது போக பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஃபார்ம் ஹவுஸோடு நம்மளுக்கு வந்து இந்த லேண்டு வந்து கிடச்சிருக்குங்க. அருமையான தென்னந்தோப்பு, ரெட் சாயில் பூமி உங்களுக்கு வந்து வீடியோவில் வந்து காமிச்சிக்கிறேன், பார்த்துக்குங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த தனி கிணறு, தனி சர்வீஸு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக கிடச்சிரும். அது போக பார்த்தீங்கன்னா புது ஃபார்ம் ஹவுஸ் ஒன்று நம்மளுக்கு வந்து இந்த லேண்டுக்குள்ளே வந்து இருக்குது. உங்களுக்கு அதுவும் வந்து வீடியோவில் காமிச்சிக்கிறேன், பார்த்துங்க. கிணத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி என்றைக்குமே இதே கண்டிஷனில் இருக்கும். நல்லா அருமையான வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா, நல்லா ரெட் சாயில் பூமி, அதுவும் வந்து உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிக்கிறேன் பாருங்கள். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபார்ம் ஹவுஸோடு வந்து நம்மளுக்கு வந்து இந்த லேண்டு வந்து கிடச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி லேண்டெல்லாம் வந்து நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாம். தோப்பும் பார்த்தீங்கன்னா அருமையான தென்னந்தோப்பு, ரெட் சாயில் பூமின்னு பார்த்தீங்கன்னா காயெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய காய் எல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டு தென்னை மரங்கள் தான். உங்களுக்கு வீடியோ வந்து எல்லாமே கவர் பண்ணி காமிச்சிக்கிறேன், பார்த்துங்க. சூப்பரான தென்னந்தோப்பு. இந்த மாதிரி பூமியில் வந்து நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாம். இந்த லேண்டுக்கு லேண்டோன சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ ஒரு ஏக்கர் வந்து 65 லட்சம் வந்து சொல்கிறாருங்க. 65 லட்சம் அப்படிங்கிறது சொல்லும் விலை தான். நீங்கள் நேரில் வந்து பூமி பாருங்கள். நம்மளுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம வந்து கொஞ்சம் அனுசரித்து பேசி பண்ணித்தரலாம். பக்கத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா சாலைகள், நிறைய சாலைகள் இருக்குது. ஸோ நம்ம பாதுகாப்புக்கு வந்து அருமையான இடம். மரம் பார்த்தீங்கன்னா அருமையான தென்னை மரம். இந்த ஏரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூப்பரான வாட்டர் சோர்ஸு, நல்லா அருமையான தென்னந்தோப்பு. நீங்கள் இந்த மாதிரி பூமியில் வந்து இந்த கண்ணு கொண்டு மிஸ் பண்ண வேண்டாம். ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த பூமி வந்து நான் வந்து காமிக்கிறேன்.